ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை எரேமியா 32ஆம் அதிகாரம் 42வது வசனம். அவர்களை குறித்து சொன்ன எல்லா நன்மையையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, ஆண்டவருடைய கிருபையை நம்மேல் வரப்பண்ண அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டிய நன்மைகளை தவறாமல் கொடுக்க அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள், தடைப்பட்ட உயர்வுகள், தடைப்பட்ட பொருளாதாரத்தினுடைய செழிப்பு எல்லாவற்றையும் தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆகவே அவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம், விசுவாசத்தோடு காத்திருப்போம். கர்த்தாவே, இன்றைக்கு எங்களுக்கு ஒரு நன்மையை வரப்பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் எங்களுக்கு வர வேண்டிய நன்மையை தாரும் என்று ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனை ஜெபத்தை கேட்டு பதில் தர ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை சுதான பரலோகம் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்களை குறித்து சொன்ன எல்லா நன்மையையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்ற வார்த்தையின்படி நீர் எங்கள் மேல் எங்களுக்கு கொடுக்க சித்தமுள்ள எல்லா நன்மைகளையும் எங்களுக்கு கொடுத்து இந்த நாளில் எங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் நாங்கள் எதிர்பார்த்திருந்த முடிவை எங்களுக்கு கட்டளையிட்டு தந்த நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நம்முடைய சித்தம் வெளிப்படட்டும், உம்முடைய நன்மையான காரியங்கள் எங்கள் வாழ்க்கையிலே நடக்கட்டும். நாங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் எங்கள் கண்களினால் அதை காணத்தக்கதாக அற்புதம் செய்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடந்து பிரியார் செய்து வழிநடத்தணும். எங்களுக்கு காப்பாடு இயேசு நாமத்தில் வாங்கி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.